ஏண்டா கருப்பு கயிற்றுல மாத்திக்கிறதுன்னா ஆஞ்சநேய டாலரா அமெரிக்க டாலரா? நம்ம ஊர் மாதிரி ரூபா தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதா?
எனக்கு $100 கொடுங்க.
$100? $100னா எவ்வளவு ரூபா தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
எவ்வளவு?
30 ரூபா.
டேய் மூதேவி, $100னா 3000 ரூபாடா. எதுக்கு உனக்கு 3000 ரூபா?
எனக்கு டிவி வேணும்.
டிவியா? அதான் வீட்டுல ஒண்ணு இருக்கே, உனக்கு எதுக்கு தனியா?
என் ரூம்ல ஒண்ணு வேணும்.
அட பாவி, ஏன்டா மாட்டு கொட்டால வெக்கலுக்கு நடுவுல படுத்திருந்தா உனக்கு தனி ரூம் கொடுத்தேன் பத்தி அமெரிக்கால என்ன சொல்லணும்? ஓங்கி ஒரு அறை விட்ட உங்க அப்பா மாதிரியே முழு பைத்தியம் ஆயிடுவே நீ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. $100 கொடுங்க.
என்னடி இது?
இத பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க அண்ணன் கேட்ட காசை குடுக்கல, என்னையும் எங்க அண்ணனையும் கொடுமைப்படுத்துறீங்கன்னு எங்க அப்பாக்கு நான் தந்தி அடிச்சிருவேன்.
தந்தி அடிப்பியா? அடி பாவிங்களா, ஏண்டி நீங்க என்ன கொடுமைப்படுத்துறீங்க, நான் உன்ன கொடுமைப்படுத்துறேனா? எனக்கு வேணும், எனக்கு வேணும். இந்தா எவ்வளவு இருக்கோ எல்லாத்தையும் நீயே வச்சுக்க.
ஐயா ஜாலி, வா இருக்கா நீ வா.
இவனை இப்படியே விட்டா அமெரிக்கால என்ன பிச்சை எடுக்க விட்டுருவான். இவனை வகை தொகை இல்லாத எதுலயாவது மாட்டி விடணும். அதுக்கு ஒரே வழி, டேய் தெருப்புழுதி, நீ காலிடா.
நான் முன்னமே சொன்னேன்ல, முட்டாளுக்கு டிவி விற்கிறது இல்லைன்னு.
அமெரிக்காவுல தமிழெல்லாம் புத்திசாலியா இருக்கிறானுங்க.
எங்கேயோ கேட்ட குரல்.
மாமா,
நீ எங்கடா இங்க வந்த?
நான் இங்க டிவி வாங்கலாம்னு வந்தேன் மாமா. ஆனா முட்டாளுக்கெல்லாம் டிவி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
முட்டாளுக்கு டிவி தரமாட்டேன்னு சொல்லிட்டானா? எங்க இருக்கு டிவி?
அதோ
ஏண்டா அது டிவி யாடா? கேக் சுடுற மிஷின்டா.
கேக்கு சுட்டா செத்துறாது.
கொக்க சுட்டாதான் சாகும், கேக்க சுட்டா சாகாது. புரியுதா? வா, உண்டா சவர கைட்டு போடா போ. Sorry sir.
வணக்கம். என் பேர் கோவிந்த நாராயண முருகானந்த தீர்த்தர். என் அப்ப நாராயண உங்ககிட்ட அனுப்பிச்சான்.
சாமி, உங்களுக்கு என்ன வேணும்?
இந்தியாவுல திருத்தணி பக்கத்துல 10 ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருக்கேன். அதுல ஒரு சின்ன முருகன் கோவில் கட்டணும்னு எனக்கு ஆசை. என்னோட வாழ்க்கையோட லட்சியமே அதுதான். நீங்க அதுக்கு உதவி செய்யணும்.
இதே இடத்துல தான் 6 மாசத்துக்கு முந்தி பழனிய விலைக்கு வாங்கிட்டேன். அங்க ஒரு முருகன் கோயில் கட்டணும்னு கேட்டீங்க. $100 கொடுத்தேன். முருகன் கோயில் கட்டிட்டீங்களா இல்ல என்ன பணம்? ஓ
முருகா முருகா, அபச்சாரம் அபச்சாரம். என் மேல சந்தேகமா? நீங்க இப்படி கேட்பீங்கன்னு கண்டிப்பா தெரியும். அதுக்காக எடுத்த போட்டோவை கட்டின கோவில் போட்டோவை கையோட கொடுத்துருக்கேன், பாக்குறீங்களா?
சாமி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் உங்களை நம்புறேன். ஆமா, இந்த வாட்டி உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
சிமெண்ட் விலை ஏறி போச்சு. $200 கொடு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பெரிய சாமியா இருப்பீங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க என்கிட்ட $200 இருக்குன்னு? ஆமா, கோயிலுக்கு இந்த வாட்டி என்ன பேர் வைக்க போறீங்க?
முருகா பேர கேக்குறானே, கீழ திருத்தணி.
சாமி, எனக்கு 4 நாளா ஒரே வயிற்று வலி, நீங்க தான் என்ன காப்பாத்து.
ஒரே வயித்துல ஒரே ஒரு வலிதான் இருக்கும். பயத்துல முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே படு, திறந்த வாயை மூடவே மாட்டேன். அடாடாடாடா முருகா, அமெரிக்காலே இப்படி ஏமாந்தவங்க இருக்காங்களா?
ஐயோ மாமு, எவ்வளவு பெரிய காரு, ரெண்டு காரையும் ஒட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமா, ஒட்டி வச்சிருக்காங்க, வீட்டுக்கு போய் பிரிச்சு விட்டுருவாங்க. என்ன பேசுற? இந்த ஊர்ல அது மாதிரி பெரிய கார்லாம் நிறைய உண்டு. ஒரு நாளைக்கு உன்னை கூட்டு
உட்கார்ந்திருக்காங்க.
அது ஒண்ணும் இல்ல, இவ்வளவு ரூபா நோட்டு அடிக்கிறாங்க. ஆனா பாவம் அவங்க வீட்டுல செலவுக்கு பணம் இருக்காது. அதானே விதி.